2023 தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச வருஷமாக ஆயிடுச்சுங்க. ஸோ 2023 ஸ்டார்டிங்லேயே தளபதியோட வாரிசு படத்தோட அப்டேட்டு, தென் வாரிசு வாரிசுன்னு சொல்லிட்டு ரெண்டு படம் வந்ததுனால எந்த அளவுக்கு விஜய் ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க. சூப்பர் தேட்டர் மெட்டீரியல் படமாக இருந்தது. ஸோ ரசிகர்கள், குடும்பங்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தோட இந்த படம் மிகப்பெரிய லெவலில் கொண்டாடப்பட்டது. என்ன கொண்டாடினாலும் தளபதியோட படம் தான் டாப் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆமாங்க, சில தேட்டரில் வந்து ஜெயிலரோ லியோவோ எது இருந்தாலும் சரி தான், வாரிசு படம் தான் முன்னணியில் இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ இந்த படத்தில் முக்கியமாக இந்த கிளைமேக்ஸ், செகண்ட் ஹாஃப், இந்த பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தளபதி ரசிகர்கள் உங்களுக்கு இதில் எந்த சீன் பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு மேக்ஸிமம் வந்து அந்த என்னது மீட்டிங் சீன் தான். ஸோ லியோ அடுத்தது. லியோ படம் ஆரம்பத்தில் இருந்தே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்தது. ஏன்னா வாரிசு படத்துக்கு முன்னாடிலேருந்தே லியோ படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகம். ஆனால் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு எவ்வளோ தான் இருந்தாலும், ஆனால் படம் நெருங்குற டைமில் சுத்தமாக எதிர்பார்ப்பே இல்லாமல் ஆயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷனே அந்த அளவுக்கு பண்ணல. ப்ரொமோஷன் பண்ணலன்னு பார்த்தாலும், ஆனால் படத்தோட ஹைப்பு கம்மியாகிடுச்சுன்னு பார்க்கும்போது தான் இன்னும் அதிகமாகிடுச்சு அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா ஒரு படத்துக்கு ப்ரொமோஷனே பண்ணாமல் இந்த அளவுக்கு பெரிய வெற்றி ஆகுன்றது யாருமே எதிர்பார்க்கல. ஸோ படம் வரத்துக்கு முன்னாடி நிறையா பிரச்சனைகள், படத்தோட லீக்டு சீன்ஸ், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் தளபதி ரசிகர்களுக்கு பட்டாலும் லியோ படம் ஸ்பெஷல் ஷோ போடல, எவ்வளோ நிறையா பிரச்சனை, ஆடியோ லான்ச் வைக்கல, கொடுக்கல. ஸோ தளபதியை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு இருந்தோம். ஆனால் வெற்றி விழாவை கொடுத்து நம்மளை ஒரு சமாதானப்படுத்திட்டாங்க அப்படின்றதே சொல்லலாம். ஸோ இந்த வருஷத்தில் தளபதியோட ரசிகர்கள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்த லியோவை தொடர்ந்து யாராச்சும் 4-5 தடவையாச்சும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெறித்தனமாகவே எடுத்திருந்தார் லோகேஷ் கனகராஜ். ஸோ அடுத்தது சரிடா இந்த இயரில் அடுத்தது வெங்கட் பிரபுவோட எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் தான் தளபதியோட கடைசி படம்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு டைட்டிலும் வச்சுட்டாங்க. என்னென்னா the greatest of all time அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு இங்கிலீஷோட டைட்டில்ஸ் அப்படின்றதே சில பேர் நீங்கள் நினச்சாலும் இது தளபதியோட படம், இது சி சென்டர் ஆடியன்ஸுக்கு விஜய் படத்துக்கு டிக்கெட் கொடுப்பா அப்படின்றத தான் கேட்டு வாங்கிக்குவாங்க. ஸோ யாருமே எந்த கவலையும் பட தேவையில்ல. ஸோ இந்த படத்தும் எவ்வளோ பெரிய ஹைப் ஆகும், எந்த எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற கம்மிங் டேஸில் அப்டேட். ஸோ 2023 தளபதி ரசிகர்களுக்கு ஒரு பிரசாதம்.